அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலிகி வசல்லம் அவர்கள் தங்களுடைய ஹதீசில் அதை விரிவாக சொன்னார்கள் ஒரு முக்மின் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டவன் இந்த உலக வாழ்வை விட்டு மறு உலக வாழ்வை நோக்கி தயாராகினால் மலக்குகள் அவனிடத்திலே இறங்குவார்கள் அந்த மலக்குகளுடைய தோற்றம் பீதுல் உஜோ வெள்ளை நிற முகங்களோடு அந்த முகத்துடைய வெளிச்சம் சூரியனுடைய பிரகாசத்தை போன்று இருக்கக்கூடிய நிலையில் மலக்குகள் அவனுக்கு முன்னால் வருவார்கள் அவர்களோடு சொர்க்கத்துடைய ஆடைகள் இருக்கும் சொர்க்கத்துடைய நறுமணங்கள் அதில் பூசப்பட்டிருக்கும் அவனுடைய பார்வை எட்டும் தூரம் வரை யாருக்கு உயிரெடுக்கப்படுகிறதோ அவனுடைய பார்வை எட்டும் தூரம் வரை வந்து அமர்ந்து கொள்ளுவார்கள் மலக்குள் மூத்து வருவதற்காக ரஹ்மா உயிரை கைப்பற்ற முடியாது உயிரை வாங்கித்தான் செல்ல முடியும் மலக்குள் மௌத் வந்தாக வேண்டும் மலக்குள் மௌத் அந்த சபைக்கு வருவார் வந்த அவருடைய தலைமாட்டின் அருகிலே அமருவார் அமர்ந்து சொல்லுவார் அந்த மும்மீனை பார்த்து ஐயத்துகன் சுத்தமான ஆத்துமாவே இந்த உடம்பில் இருந்து வெளியேவா அல்லாஹுடைய மன்னிப்பு உன் மீது இருக்கும் நிலையில் அல்லாஹ் உன்னை பொருந்தி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அல்லாஹ் இந்த வார்த்தையை மரண நேரத்தில் கேட்கக்கூடிய வாய்ப்பை எனக்கும் உங்களுக்கும் தருவானாக அல்லாஹுடைய மன்னிப்பு உன் மீது இருக்கக்கூடிய நிலையில் அல்லாஹுடைய பொருத்தம் உன் மீது இருக்கக்கூடிய நிலையில் இந்த உடலை விட்டு வெளியே வா என்று அழைப்பார் அந்த மலக் அந்த உயிர் அல்லாஹுடைய தூதர் உதாரணத்தோடு சொன்னார்கள் ஒரு குடுவையிலிருந்து தண்ணீரை கவிழ்த்தினால் கவிழ் கவிழ்த்தால் அந்த தண்ணீர் சொட்டுகள் எப்படி வேகமாக வடிந்தோடுமோ அது போன்று உயிர் அந்த உடம்பில் இருந்து வெளியேறிவிடும் சுஹான் அல்லாஹ் அதற்கு பிறகு அந்த மலக்குள் மௌத்ஸ் அந்த உயிரை மலாய்கத்துர் ரஹ்மாவுடைய கரத்தில் கொடுப்பார்கள் அவர்கள் சொர்க்கத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த ஆடையில் நறுமணத்தோடு அந்த நறுமணத்தோடு அந்த உயிரை அதில் சுமந்து சொல்லுவார்கள் சுமந்து வானத்தை நோக்கி எடுத்து செல்லுவார்கள் வானத்தை நோக்கி செல்லக்கூடிய எல்லா இடங்களிலும் மலக்குகள் அவர்களை சூழ்ந்து கேட்பார்கள் இது யாருடைய சுத்தமான உயிர் என்று அப்போது சொல்லப்படும் ஃபுலான் இன்னார் மனிதருடைய மகன் இன்னார் மகன் என்று உலகத்திலே அவருக்கு அழைக்கப்பட்ட பெயரை விட கண்ணியமான பெயரை கொண்ட அவரை அழைக்கப்பட்டு வானத்தை நோக்கி எடுத்து செல்லப்படும் பூமியுடைய முதல் வானம் தட்டப்படும் திறக்கப்படும் அந்த முதல் வானம் இரண்டாவது வானம் மூன்றாவது வானம் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் ஒவ்வொரு வானத்தை கடக்கும் போதும் அல்லாவிற்கு நெருக்கமான வழக்குகள் அந்த உயிரோடு வானத்தை நோக்கி அவர்களை சுமந்து செல்லுவார்கள் ஏழாவது வானம் வந்ததற்கு பிறகு அல்லாவுடைய கட்டளை நேரடியாக வரும் இந்த அடியானுடைய உயிரைன் என்ற உயர்ந்தோர்களுடைய ஏட்டில் பதிவு செய்யுங்கள் இந்த உயிரை பூமிக்கு அழைத்து செல்லுங்கள் அதிலிருந்து தான் அவர்களை நாம் படைத்தோம் அதில் தான் மீண்டும் செலுத்துவோம் மீண்டும் மறுமைக்காக அதிலிருந்து தான் அவர்களை எழுப்புவோம் என்ற அழைப்பு அவர்களுக்கு கொடுக்கப்படும் அதற்கு பிறகு அந்த மலக்குகள் சுமந்து வந்து மன்னரையில் இருக்கக்கூடிய உடம்பில் மீண்டும் அந்த உயிரை செலுத்துவார்கள் செலுத்தப்பட்ட உடன் இரண்டு மலக்குகள் வருவார்கள் முன்கர் நக்கீர் வசல்லம் அவர்களுடைய பெயரை வேறொரு ஹதீஃபில் ஆதாரபூர்வமாக சொன்னார்கள் முன்கர் நக்கீர் வருவார்கள் அவருக்கு அருகிலே அமருவார்கள் அவரை பார்த்து நேரடியாகக் கேட்பார்கள் மண் ரப்பு உன் இறைவன் யார் அவர் சொல்லுவார் ரப்பி அல்லாஹ் என் இறைவன் அல்லாஹ் ஃபெய் யோ கு உமா தீனுக்க மறுபடியும் கேட்பார்கள் உமா தீனுக் உன்னுடைய மார்க்கம் எது நீ கடந்து வந்த பாதை வழி எது யோ குலுதி நீங்கள் இஸ்லாம் அந்த மும்மின் சொல்லுவான் நான் கடந்து வந்த பாதை நான் பின்பற்றிய வழி இஸ்லாம் என்று ஃபயகுலன லஹு மீண்டும் கேட்கப்படும் மா ஹாதா ரஜலுல் லذي 부உသ فيكم அனுப்பப்பட்ட இந்த ரசூலை பற்றி இந்த மனிதரை பற்றி என்ன சொல்கிறீர்கள் என்று அவர் சொல்லுவார் ஹுவ ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்க அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவகளென்று ஃபயகுலன லஹு وما இல்முக அதனுடைய கல்வி உனக்கு எப்படி வந்தது அவன் சொல்லுவான் கரத்து கிதாபல்லாஹ் நான் குர்ஆனை படித்தேன் ஃப அமன் அதை நம்பிக்கை கொண்டேன் வசதக்து அதை உண்மைப்படுத்தினேன் அவன் சொன்ன மாத்திரத்திலேயே மீண்டும் இருந்து அழைப்பு ஓடும் அன் சத காபுதி என் அடியான் உண்மையைச் சொன்னான் ஃபஃப்ரிஷுகுமினல் ஜென்னா சொர்க்கத்துடைய விரிப்பை அவனுக்கு விரியுங்கள் வால் பிஷுகுமினல் ஜென்னா சொர்க்கத்துடைய ஆடை அவனுக்கு அணிவியுங்கள் ஒஃப்தஹுலஹூபவ நிழல் ஜென்னா சொர்க்கத்தை நோக்கி கதவை அவனுக்கு திறந்து வையுங்கள் என்று அழைப்பு கொடுக்கப்படும் அழைப்பு கொடுக்கப்பட்டதற்கு பிறகு அதனுடைய நறுமணங்கள் அதனுடைய காற்று அவனை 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 அப்படியே உராய்ந்து செல்லும் அந்த கபுர் அவனுடைய பார்வை எட்டும் தூரம் வரை விசாலமாகப்பட்டிருக்கும் அதற்கு பிறகு ஒரு அழகிய தோற்றத்தில் ஒரு அழகிய ஆடையில் அழகிய நறுமணத்தில் ஒரு மனிதர் வருவார் அவரை அவர் அவர் சொல்லுவார் உன்னை மகிழ்ச்சி அடையக்கூடிய நச்சேதியை இந்த நாளில் நீ பெற்றுக்கொள் இதுதான் உனக்கு வாக்களிக்கப்பட்ட நாள் என்று அவர் கேட்பார் நீ யார் நலவை கொண்டு வரக்கூடிய முகத்தை வைத்திருக்கிறாயே நீ யார் அவர் சொல்லுவார் நான் தான் இந்த இந்த உலக வாழ்வில் நீ செய்த நல்ல அமல்கள் என்று அந்த மனிதன் மகிழ்ச்சியில் சொல்லுவான் மறுமையை ஏற்படுத்து மறுமையை ஏற்படுத்து என்னுடைய குடும்பத்தாக இடத்தில் நான் திரும்பி செல்ல வேண்டும் என்ற மகிழ்ச்சியில் அவன் ஆனந்தத்தில் கூறுவான் சொல்லு அணுகிவ செல்லும் அடுத்த இன்னொரு உருவத்தை பற்றி சொன்னார்கள் உயிராக இருந்தால் உலகத்தை விட்டு பிரிந்து மறுமையை நோக்கி அந்த உயிர் நிலையில் மலக்குகள் இறங்குவார்கள் கருமை நிறத்தோடு அவர்களிடத்திலே சம்பட்டிகள் இருக்கும் அவர்கள் அவன் பார்வை எட்டும் தூரம் வரை வந்து அமர்ந்து கொள்ளுவார்கள் அவர்கள் அதற்கு பிறகு மலக்குள் மவுத் அந்த இடத்திலே வருவார் வந்தவருடைய தலைமாட்டிலே அமருவார் அழைத்து சொல்லுவார் ஐயத்துகன் அசுத்தமான ஆத்மாவே அல்லாவுடைய கோபம் அல்லாஹுடைய வெறுப்பு உன் மீது இருக்கக்கூடிய நிலையில் இந்த உடலை விட்டு வெளியே வா என்று அழைப்பார்கள் அந்த உயிர் அங்கும் இங்கும் தப்பிப்பதற்கு ஓடும் சிரமத்தோடு கஷ்டத்தோடு அந்த உயிர் தப்பிக்க வேண்டும் என்று முயற்சி செய்யும் அந்த உயிரை அந்த மலக் அந்த உடம்பிலிருந்து வாங்கியதற்கு பிறகு கொண்டு வரப்பட்ட கொண்டு வரப்பட்ட துர்நாற்றம் வீசக்கூடிய அந்த ஆடையில் அந்த உயிரை சுற்றி வானத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவார்கள் வானத்தை நோக்கி எடுத்துச் செல்லக்கூடிய நேரத்தில் எல்லாம் மலக்குகள் கேட்பார்கள் இந்த அசுத்தமான உயிர் யாருடையது என்று மகன் இன்னார் மனிதர் என்று உலகத்தில் அழைக்கப்பட்ட பெயரை விட இழிவான பெயரை கொண்ட அந்த உயிரை அழைப்பார்கள்

அல்லாஹ்விடத்திலிருந்து அழைப்பு வரும் உக் துபு இவனுடைய உயிரை சிச்சீன் என்ற ஏட்டில் பதிவு செய்யுங்கள் பூமிக்கு இந்த உயிரை தூக்கி வீசுங்கள் என்ற அழைப்பு கொடுக்கப்படும் பூமியை நோக்கி அந்த உயிர் தூக்கி வீசப்பட்டு மீண்டும் உடலில் செலுத்தப்படும் இரண்டு மலக்குகள் வருவார்கள் வந்தமர்ந்து கேட்பார்கள் மன்றபோக் உன் இறைவன் யார் அவன் சொல்லுவான் ஹா ஹா லா அதிரி எனக்கு தெரியாதே வமாதேனோக் ஹா ஹா ல ஏதோ நீங்கள் பேசுகிறீர்கள் எனக்கு தெரியவில்லையே இந்த மனிதரை பற்றி என்ன சொல்கிறாய் ல எனக்கு எதுவும் தெரியாது வானத்திலிருந்து அழைப்பு கொடுக்கப்படும் இவன் பொய்யன் இவன் பொய்யைத்தான் கூடுகிறான் என்னார் நரகத்துடைய விரிப்பை இவனுக்கு விரியுங்கள் நரகத்துடைய வாசலை திறந்து வையுங்கள் அதனுடைய வெப்பம் அதனுடைய சூடு அவனை தாக்கும் கபுர் அவனை நெருக்கும் ஒரு விழா எலும்பு இன்னொரு விழா எலும்போடு இணைந்து கொள்ளும் அதற்கு பிறகு ஒரு ஒரு இழிவான தோற்றத்தில் ஒரு மனிதர் வருவார் அவரிடத்தில் இழிவான ஆடைகள் இருக்கும் துர்நாற்றம் வீசும் அவர் சொல்லுவார் இந்த இழிவான நாளை குறித்த நச்செய்தியை பெற்றுக்கொள் இதுதான் உனக்கு வாக்களிக்கப்பட்ட நாளாகும் அவர் கேட்பார் மன் அன்ஸ் நீ யார் இப்படி இழிவை கொண்டு வந்திருக்கிறாயே அவர் சொல்லுவார் அனு அமலுக்கல் ஹபீஸ் நான் தான் நீ செய்த பாவமான அமல்களாகும் அவன் சொல்லுவான் ரப்பி ஏற்படுத்தி விடாதே மறுமையை ஏற்படுத்தி விடாதே என்று அவன் கதறுவான் என்று சொல்லு அணுகி வசல்ல இந்த ஹதீசில் ஒரே ஹதீசில் மும்மினுடைய நிலைமை கபுரில் எப்படி இருக்கும் அவனுடைய உயிர் எப்படி அழைத்து செல்லப்படும் காஃபியனுடைய நிலைமை எப்படி இருக்கும் அவனுடைய உயிர் எப்படி அழைத்துச் செல்லப்படும் என்ற முழு விவரத்தையும் கூறினார்கள்